எல்லாருமே வந்து இந்த காசு, பணம், பேரு, புகழ் இதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா யாராச்சும் ஒருத்தவங்க உடல் நலம் சரியில்லாம இந்த ரோட்டு ஓரத்துலயோ பஸ் நிலையத்திலயோ இருந்தா யாருமே அதை கண்டுக்கிறது இல்லை. காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. அது அவங்கவுங்களுடைய சுயநலமா இல்ல ஏன் இன்னொருத்தவங்களை போய் நம்ம பார்க்கணும், அவங்களுக்கான தேவைகளை எதுக்காக நம்ம செய்யணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் யாரையும் இந்த குறை சொல்றதுக்காக வரல. இவருக்கு நடந்த நிலைமையை பார்க்கும்போது இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தோம். வந்த பிறகு இந்த இடத்துல யாரோடைய சப்போர்ட்டும் கிடைக்கல. யாரோடைய சப்போர்ட்டும் கிடைக்கலங்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லை, யாருமே வந்து அவரை தொடர்பு கூட அச்சப்படுறாங்க. ஏன்னா அவருடைய நோயோ இல்லை அவருடைய விஷயம் வந்து நம்ம மேல பரவிடுமோ அப்படின்றதுக்காக அதை செய்யறாங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம மனிதநேய செயலோடு இவருடைய உயிரை காப்பாத்துறதுக்கு நம்மளுடைய என்ன அந்த உழைப்பை கொடுக்கணுமோ, அந்த சேவைக்கான என்ன ஒரு விஷயம் நம்ம செய்யணுமோ அதை மட்டுமே இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு உயிருங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. நம்ம குடும்பத்துல நம்ம நம்மளுடைய உடன் பிறப்புகளோ இல்லை வந்து நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்களோ யாருக்காவது ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம துடிக்கிறோம். ஆனால் அதை தாண்டி மற்றவர்கள் எப்படி போனா என்ன அப்படின்னு நம்ம நினைக்கிற அந்த மனப்பான்மை இருக்கிற வரைக்கும் இந்த மனித நேயம் செத்து போச்சுன்னு நம்ம நினைச்சுக்க வேண்டியதான்.
அதுக்கும் அதே மாதிரி வைங்க.
ஏன்னா இந்த மனிதர் வந்து கிடக்கும் போது நான் பார்த்தேன், அவருக்கு யாருமே இல்லை அப்படிங்கும் போது நான் ஒரு சமூக ஆர்வலரா இவருடைய மகனா இருந்து இந்த பணிவுடைய செய்யறேன்னு மட்டும்தான்.
ஆ, குட் குட், அவ்வளோதான். ஆ, நல்லா ஊற்றி விடுங்க, நல்லா ஊற்றி விடுங்க.
எனக்கு நடிக்க தெரியாது, ஏமாத்த தெரியாது, பொய் சொல்ல தெரியாது.
டாடி பின்னாடி இந்த பக்கம் வந்து கொஞ்சம் ஊற்றி விடுங்க. ஆ, காலில் போயிட்டு.
உண்மையா ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக என்னுடைய ஃபீல்டு ஒர்க்கை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பதினேழு வருஷம் இது போல மனிதர்களை நான் தொட்டு அவங்களுக்கான அந்த பணி உடைகளை, அந்த பணியை புனிதமான சேவையை செய்யறதுல நான் வந்து அது வந்து என்ன இந்த கடவுள் வந்து இந்த உலகத்திலும் படைச்சிருக்கான்றதை வந்து நான் உணர வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
ஆ, அப்படிதான். இந்த நீல கலர், ஆ, அந்த பேண்டேஜ் ரோல் எடுத்துட்டு வாங்க. அதை அப்படியே சுற்றி விடுங்க. ஆ, அப்படிதான்.
இந்த உடல் வந்து நம்ம நம்ம உயிர் உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடல் இந்த இந்த உலகத்துல நடமாடும், ஆடும், கூத்தடிக்கும், எல்லாமே செய்யும்.
ஆ, அப்படியே கீழே எடுத்துட்டு வாங்க, அப்படியே ஒன்றும் இல்லை ஐயா, நின்னுக்கோங்க. ஆ,
ஆனால் நம்மளும் இது போல நிலைமைக்கு வந்த பிறகு இது போல நிலைமைக்கு வந்த பிறகு அது எந்த எவ்வளவு பெரிய உடம்பா இருந்தாலும் அது படுத்த படுக்கையில போன பிறகு நம்ம யாருக்குமே புரோஜனம் இல்லாம போயிடும்ன்றதுதான் இந்த எடுத்துக்காட்டு.
இன்னைக்கு ஒரு நாள் இப்படி இருக்கணும், நாளைக்கு வேணா ஹாஸ்பிட்டல் கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல்ல, அட்மிஷன் போடுவாங்களா என்னன்னு தெரியல.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து எல்லாமே இருக்கு, எல்லாமே இருந்து முதல்ல நமக்கு நிம்மதி இருக்கா அதை பார்க்கணும்.
இது நம்ம ஊரா இருந்தால் கும்பகோணம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம், எங்கன்னா தெரியல எங்களுக்கு.
அதை தாண்டி நம்ம என்னதான் உழைச்சி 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 நமக்கான ஒரு விஷயத்தை உருவாக்கிக்கிட்டாலும் கடைசியில படுத்த படுக்கைக்கு போகும்போது யாருக்குமே நம்ம புரோஜனம் இல்லாம போயிடுவோம்.
அதை அப்படியே ரெண்டா கட் பண்ணி ஒரு நாட் போடுங்க. ஆ ஆ, போதும் போதும்.
அதுக்காக அந்த பதிவு.
ஒன்று இப்படி இப்படி திருப்புங்க, ஒன்று அப்படி திருப்புங்க.
இன்னைக்கு இந்த மனிதர் வந்து அந்த காலை கொஞ்சம் கொஞ்சமா கிளீன் பண்ண பிறகு இன்னைக்கு சரியாயிட்டு, அந்த எப்படி சொல்றது, அந்த காலுக்குள்ள வந்து அவ்வளவு புழு இவ்வளவு புழு இருந்துச்சு.
அவ்வளோதான் ஐயா, சரியா போச்சு.
அந்த புழுவை நான் எடுக்கும் போது அப்பதான் நான் நினைச்சேன், அந்த கால் வந்து ஒரு செத்த பிரேதத்துக்கு சமமா போயிட்டு அந்த காலு, அந்த காலுக்குள்ள அந்த சீ வச்சு அந்த சீல இருந்து வந்ததுதான் அந்த புழு.
கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோங்க. ஆ ஆ, வேணாம் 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 வேண்டாம் வேண்டாம்.
அந்த புழு வந்து அது அந்த காலை பிடிச்சி நோண்டு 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 புண்ணு பெருசாகுது. அதை நம்ம சரி பண்ண சரி பண்ண அந்த புண்ணு சரியாயிடும்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு மூணு நாளா அவரை அந்த சுத்தம் பண்ணி கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். கிளீன் பண்ணி அவருக்கான அந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது சரியாயிட்டு இருக்கு. கண்டிப்பா அவரு அந்த காலை குணப்படுத்தி அவர் நல்லா ஆயிடுவாருன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இந்த காலை காட்டுங்க, அப்படி காட்டுங்க. ஆ ஆ இந்த காலை நீட்டுங்க. அது கால்.